ஐயா, நான் போரூர் ஐயா கொண்டு வந்து பண்ணுறேன். நான் மக்களுக்கு பொது சேவை பண்ணுறேன். காசு பணத்துக்கு ஆசைப்பட்டு செய்யலை. ஏதோ மக்கள் முடிஞ்ச அளவுக்கு தர்மத்துக்கு கொடுக்குமோன்னு சொல்கிறேன். வாங்கி மக்களுக்கு அன்னதானம் போடுறேன். எனக்கு இல்லைன்னா எதுக்கு வாடகை வீடா? சில மக்கள் கணவரெல்லாம் இழந்தவங்க நிறையா பேர் இருக்காங்க. கொஞ்சம் கணவரெல்லாம் இறந்தவங்களாம் ரெண்டு குழந்தைகள் அவஸ்தைப்படுறாங்க. அவங்கள ஐயா எனக்கு சாப்பாட்டுக்கு இல்லைன்றாங்க. அவங்களுக்கு நான் அரிசி ஒரு முறை கொடுத்துட்டு இருக்கிறேன். அதே மாதிரி கணவர் விட்டுட்டு போனதும் உண்டு. அவங்களும் கஷ்டம்னு வரும்போது நான் மக்களுக்கு அரிசி, என்னால் முடிஞ்ச உதவிகள், துணிமணிகள், ஒருத்தர் குழந்தைய கூட்டு வந்து ஆஸ்பத்திரிக்கு போகணும் காசு இல்லைன்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு என்னால் முடிஞ்சது உதவி பண்ணிட்டு வரேன். ஆனால் என்னுடைய காசு இல்லை, ஏதோ மக்களுக்கு தாராங்க. மக்களுக்கு அன்னதானமும் போடுறேன். மக்களுக்கு என்னால் முடிஞ்ச உதவியை நான் பண்ணிட்டு வரேன். ஏதாவது இருந்தால் என் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். என்கிட்ட தராட்டியும் பரவாயில்ல, அவங்க நம்பரை தாரேன். அவங்களுக்கு கூட நீங்கள் உதவி பண்ணுங்கள். ஐயா உண்டு போரூர் ஐயா கோவில். போரூர் ராஜராஜன் தெருவு காரம்பாக்கம் பொன்னி, ராஜராஜன் தெருவு காரம்பாக்கம் பொன்னி நகர். நீங்கள் போரூர் ஐயா கோவில் கூகுளில் போட்டாலே அட்ரஸ்ஸு கிளீனாக வந்துடும். அப்படி தெரியலனா கூட எங்கள் ஃபோன் பண்ணி கேளுங்க. நான் அட்ரஸை நான் இல்லாட்டியும் மக்கள் இருக்காங்க, பழனி செய்கிறவங்க மக்கள் சொல்லுவாங்க. அதேமாரி போரூர் ஐயா கோவில்னு சொல்லி வீடியோ போட்டால் கூட என்னுடைய ஃபுல்லாக வீடியோ வரும். நான் வந்து மறவாக பண்ணுறதில்லை. எல்லா மக்களும் முன்னாடி தான் காலை தொல்லாமா, கையை தொல்லாமா, இடுப்பை தொல்லாமா அப்படின்னு செஞ்சு தான் நான் பண்ணுறேன். காசு காசைப்படல. நான் மக்களுக்கு சேவை பண்ணணும், மக்கள் நல்லா இருக்கணும். நான் மக்களுக்காகவே நான் சேவை பண்ணுறதுக்காக, நான் சேவைக்காக மக்களுக்காகவே நான் இருக்கிறப்பா. நீ கையை கிட்ட கையை கேட்குறீங்களா?
பாருங்க,
பாருங்க,
எனக்கு கழுத்து வலி
திருப்பி பாருங்க, என்ன
இருக்குது.
ஆ
கொஞ்சம் குறைஞ்சுதா இல்லையா?
ஆ, கொஞ்சம் குறைஞ்சி
கண்ணா பொறுமையாக பாருங்க,
அதுதான்
எண்ணெய்
பொறுமையாக. சரி, லைனாக வாங்கி வாங்கி இந்த கொஞ்சம் மணி போயா குடி.
ஆஹா, எனர்ஜி
அவனுக்கு எவ்வளோ இல்லை, குடி குடிக்கிட்டு போ. ஆமாம், அந்த சேனு தூக்கி பிடிச்சி
சரி, அப்படி அப்படி அப்படி.
தூக்கி பிடிச்சி
பாருங்க, கொஞ்சம் கம்மி கம்மியாக இருக்குது.
சொல்லுங்க சார், வாங்க கேளுங்க. என்ன சொன்னாங்க?
கம்மியாயிடுச்சு.
போதுமா? இது மாதிரி கொஞ்சம் பண்ணு, தயவு செய்து பண்ணுன்னா ரிலீஃப் ஆயிரும்.
ஆ சரி.
இல்லைன்னா ஒரு வேலையும் செய்ய முடியாது, துணி துவைக்க முடியாது, உங்களுக்கு சோறாக்கி போட முடியாது. அப்புறம் ஆச்சரியத்தை இல்லாமல் கொண்டு போய் செலவு பண்ணணும்.
அதான் டெய்லி வேலை
நான் சொல்ல தப்பாயிட்டா?
ஆமாம் ஆமாம்.
இந்த மாதிரி பண்ணுங்க. ஆ அதான் அந்த மாதிரி பண்ண ஒன்றும் படாது, தைரியமாக இரு, பண்ணிடலாம். ஆ இங்கே தேய்க்கிற போது காலை கொடுத்தேன் அப்படின்னு நல்லா தெரியும். எங்க வலி கேட்குறீங்க. இந்த மாதிரி சேரில் உட்காராதீங்க, கட்டில் உட்காந்து கால் நீட்டுற.
ஆ, இப்படிதான் உட்கார தரையில் உட்காந்து எந்திரிக்கிறதுல ரொம்ப நாள் ஆகுது.
சேர போடக்கூடாது.
குசுமா உட்காரத்தா வாத்தா உட்காந்தா உட்காந்துருச்சா?
இப்போ கழுத்து
தமா சொல்ற சீரியஸ் நினைக்காத, சீரியஸாக சொல்கிறேன். உட்காரு உட்காரு. எந்திரிப்படி. இப்போ ஏன் எந்திரிக்க முடியாது சொல்லிட்டு என்கிட்ட வந்த வரலாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க.
சலனை போடுங்க.
வச்சாலும் கை வச்சாலும் சரியாக போகும் எல்லாமே.
இந்த இடம் மடக்கவே முடியாத அளவுக்கு வச்சு இப்போ
இப்போ
இப்போ எப்படி இருக்கு?
பரவாயில்ல.
இப்போ எந்திரி, எந்திரிக்க முடியாதா? கீழே உட்கார முடியாதா?
கம்மி.
மெதுவா எந்திரிங்க.
எந்த பக்கமும் எந்திரி, சேரெல்லாம் பிடிக்கூடாது, தனியாக எந்திரிக்கணும்.
எப்போ தெரியுமா எந்திரிங்க?
எந்திரிக்கலாம்.
எப்போ தெரியுமா எந்திரிங்க?
அந்த கால் தான் மடக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம்.
இப்போ எப்படி இருக்காது?
வலி இருக்குதான் சார். இந்த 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 இடம் இந்த வீங்கி இருக்குன்னா இது மடக்க முடியல.
அதெல்லாம் ஒன்று இருக்கா? இப்போ
பாருங்க, வலிங்க.
இருக்காத. அது ஒரு மாப்பிள்ளை வேணும், நான் பார்க்கணும்.
மெதுவா எந்திரிங்க, மெதுவா எந்திரிங்க.
தாத்தா வாயை திறந்து பேசுங்க.
இல்லை, கம்மியாயிருக்கு கம்மியாயிருக்கு.
ஆ இந்த அம்மாவுக்கு பண்ணி விடுறேன். இந்த அம்மாவுக்கு
கால்
அனுப்பிச்சிடுவான் அவரு.
சேர்ல போ.
ஆ சொல்லுங்க, என்ன பிரச்சனை?
கால் வலி இல்லை சார், அது ஒரு வருஷமாவே வருது.
எவ்வளோ நாள் சார்? ஒரு வருஷமா இருக்கு. என்ன பண்ணுது?
இந்த முட்டி வலிக்குது, மடக்க முடியல, நடக்கிறதுக்கு கஷ்டம்.
ஆ எத்தனை வருஷமா அது?
ஒரு வருஷமா.
ஆஸ்பத்திரி போனீங்களா?
ஆ, போகணும்.
என்ன சொன்னீங்க?
மருந்து மூட்டு மருந்து மாத்திரை சாப்பிட்டேன். அப்போ அப்போ சரியாகுது, அவ்வளோதான்.
ஆ ஏமா கொஞ்சம் தைரியம் சொல்ற, பேசாதீங்க.
திரும்ப வலி
ஆ
திரும்பியும் வலி தான் இருக்கு.
ம் காலை தொடலாமா? கால் நீட்டுக்க. ஒரு செகண்ட் சரி பண்ணிடுறேன். சரி இருக்கா
இடுப்பு இடுப்பு
இருக்கா? நான் ஒன்றும் நல்லா சரி பண்ணி தரேன். பாதி வலி குறைஞ்சு கொஞ்சம் இருக்கும். வீட்டுக்கார சைஸ் வரைக்கும் சரியா போச்சு, அவ்வளோதான்.
கொஞ்சம் பொறுத்துக்குங்க. வலி சரியான உங்களுக்கு.
பாருங்க இருக்காரு
இப்போ வலிக்காம பாருங்க.
வலி.
ஒரு
ஃபர்ஸ்ட் இருந்து குறைஞ்சிருக்கா இல்லையா?
ஃபர்ஸ்ட்லேருந்து கொஞ்சம் இந்த இடம் வீங்கின மாதிரி இருக்கு.
வீட்டுக்காரன் சொல்ல வலி குறைஞ்சா குறையும்.
வலி ஃபர்ஸ்ட் இருந்து குறைஞ்சிருக்காப்பா?
இருக்கு, கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, ஆனால் இருக்கு.
மொத்தமாக தீர்க்க முடியாத நான் வீடியோவில் போட்டுக்கிறதா பாதி குறையும் பாதி இருக்கும். நீங்கள் பயப்படாதீங்க.
ம்.
சொல்லுங்க.
ம்.
இடம்
ரத்த ஓட்டம் உனக்கு இல்லை சொன்னாங்க டாக்டரு. போனீங்க செக் பண்ணிங்களா?
ஆ செக் பண்ண எதுவும் சொல்ல, ஊசி மாத்திரை கொடுக்குறாங்க.
ஆ என்ன சொன்னாங்க?
இந்த அடியில் வீக்கமாக அடியில்
இழுத்தாலாம் சரி பண்ணி தரப்போகுது. இழுத்தாங்க. உட்காரம்மா.
உக்காரு அப்படியே.
ஏன் மேலே உட்காந்துக்கம்மா, பரவாயில்ல, நான் பார்த்துக்கிறேன். நைட்டு சாப்பிட பாருங்க. நைட்டு டைத்து சாப்பிட்றீங்க? டைத்து சாப்பிட்றீங்களான்னு கேட்டேன்.
சாப்பிடுங்க.
ஒரு நேரம் லேட்டாக சாப்பிட்றீங்களா?
ஆமாம்.
ஆ டைத்து சாப்பிடுங்க முதல்ல. வலிக்குதா? ஆ ம்
போன் யார்து? சைலண்டா போடுங்க.
வந்து
சரி சரி, விடுங்க. யார்
ம் சரி.
இந்த கால்மா, இந்த கால், இந்த கால்மா
ஆ பண்ணு பண்ணு பண்ணு.
மேலே
ஐயோ ஐமா
நல்லா வைங்க.
என் வீடு வாரம் வாரம் நான் போட்டு வாங்கி போடணும்.
ஆ வாங்கி வச்சிருவீங்க. ஒன்று பேசு.
ஏன் வாங்கி வச்சுட்டு
ஆமாம், நான் வாங்கி போட்டு வேணுமா? வாரம் வாரம் அவருக்கு தான். வரும்போது வாங்கி சாப்பிடுவோம். கொஞ்சம் நேரம் வச்சுக்கோங்க. பாருங்க.
இது அவ்வளோவா வலிச்சது கம்மியாக தான் இது வலி இருந்தது. இது பக்கத்தில்
இதுதான் அது
இது
காலையில்
இது கால் விட்டு
ரொம்ப
சரி சொன்னா
ரொம்ப சொல்லுங்க.
இதே மாதிரி ஒத்தடம் கொடுத்தாதான்
வீட்டில் இந்த மாதிரி எவ்வளோ சூடு தகுந்த அந்த அளவுக்கு உட்காந்து
வீட்டில் சேர்ந்த மாதிரி
தண்ணி மட்டும் இல்லை, தண்ணியில் கொஞ்சம் கல் உப்பு போடணும். போட்டு பண்ணணும். நடந்து பாருங்க இப்போ.
நடந்து பாருங்க.
ஆமாம், நடந்து பாருங்க.
அப்படியே வாங்க, அப்படியே வாங்க, அப்படியே வாங்க, அப்படியே வாங்க.
வேகம் போட்டு அப்படியே நடந்து நடந்து வேகமாக போமா, நடந்து வேகமாக போங்க. கூட்டிக்கோ. வழியா வழி பாருங்க.
ம்.
குறைஞ்சிருக்கு.
வேற என்ன வழி?
பைப்பு
வயிற்று வலி.
உங்களால் முடிஞ்ச
வாங்கிக்கோ.
உங்களால் முடிஞ்ச அண்ணா திரும்ப பண்ணணும்.
ஆ
அப்படிலாம் கிடையாது. ஜிபே ஆ ஜிபே.
என்னம்மா சரிச்சா?
ஆ.
ஆ வாமா வாமா, யாரு அவனை கழுவியம்மா
சம்மந்தமாக.
வாங்க. அப்புறம்
சொல்லுங்க சொல்லுங்க. ஐயா சொல்லுங்க. அப்படியா? சார் கை விடுங்க. சார் கை விடுங்க. தூக்கி பாருங்க ஐயா.
வலி இல்லை.
வலி இருக்கா? ம்.
ரெண்டு
நடந்து போங்க வேகமா,
ஐயா எந்த கையை?
வேகம் நடந்து போமா. ஐயோ
ரெண்டு கையுமா? ஆமாம், ரெண்டு கையும்.
ஆ ரெண்டு.
என்னக்கா பரவாயில்லையா? ஏப்பா போயிட்டு
புழல்ல இருந்து வரேன். ஒரு வருஷமாக முட்டி வலி இருக்குது. இப்போ பரவாயில்லை, வலி குறைஞ்சிருக்கு.
இருமா நான் திருப்பி நான்
ஹாஸ்பிட்டல்லாம் போயிருக்கீங்களா முன்னாடி?
ஆ போயிருக்கோம். மருந்து மாத்திரை சாப்பிட்டா அந்நேரத்துக்கு சரியாகும், அப்புறம் வலி இருக்கத்தான் இருக்கும்.
முதல்ல பேர் பார்த்தம்மா.
இப்போ வலி குறைஞ்சிருக்கு கொஞ்சம்.
ஐயா உங்கள்கிட்ட ஏதாவது காசு எதிர்பார்க்குறாருங்களா?
தெரியலங்க,
எங்களால் முடிஞ்சது போடுங்க போடுங்க.
என்னால் முடிஞ்சது போகிறோம்.